ஒரு அழகான காடு ஒன்று இருந்துச்சாம். அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்துச்சாம். அதே போல் ஒரு அம்மா யானையும் ரெண்டு குட்டி யானையும் இருந்தாங்களாம். அதில் ஒரு குட்டி யானைக்கு வந்து ரொம்ப சமத்தா அம்மா சொல்கிறத கேட்டுக்கிட்டு அம்மாவுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். ஆனால் இன்னொரு யானை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப சேட்டையாம். அம்மா சொல்கிறது எதுவுமே கேட்காம அம்மா கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த காட்டில் விளையாடுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குமா. ஆனால் ஒரு தாமரை குளம்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஆபத்தானதான். அதனால அங்கே யாருமே விளையாட போக மாட்டாங்களாம். ஆனால் இந்த சேட்டைக்கார யானைக்கு அங்கே போகணுன்னு ரொம்ப ஆசையாம். அப்படி ஒரு நாள் அம்மா, நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துகிட்டு வரேன், ரெண்டு பேரும் இங்கேயே விளையாடிக்கிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். ஆனால் அந்த சேட்டைக்கார யானை என்ன பண்ணுச்சு தெரியுமா? நான் என் நண்பர்களோட விளையாட போகிறேன்னு போய் சொல்லிட்டு ஓடி போய் அந்த குளத்துக்கு விளையாட போயிடுச்சாம். அந்த குளத்துல ரொம்ப சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்துச்சாம். சரி, இனிமேல் நம்ம இங்கே இருக்க வேணாம், அம்மா வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வர்றதுக்காக முயற்சி பண்ணுச்சாம். ஆனால் அந்த யானையால் மேலே வரவே முடியலாம். தாமரை கொடிகள் எல்லாம் அதனோட காலை சுற்றிட்டு அதனால் வெளியே வர முடியலாம். அம்மா அம்மா அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டுச்சாம். குட்டி யானையோட சத்தம் கேட்ட அம்மா, ஐயோ என் யானை சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தா அது குளத்துக்குள்ளே கிடந்துச்சாம். அப்போ என்ன பண்ணுறது, தன் தும்பிக்கையால் அந்த யானையை ரொம்ப வேகமாக மேலே இழுத்துச்சான். வரவே இல்லையா. ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் யானையை எப்படியோ ஒரு வழியாக மேலே கொண்டு வந்துட்டாங்களாம். அப்போ தான் அந்த யானை புரிஞ்சுச்சான், அம்மா நீங்கள் சொல்கிறது எதுவுமே நான் கேட்கல, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, அதனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து, இனிமேல் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நான் நடக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மூணு யானைகளும் சந்தோஷமாக அந்த காட்டில் வாழ்ந்து வந்தாங்களாம். குழந்தைகளா, இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அம்மாவோட பேச்சு கேட்டு நடந்தோம்னா நமக்கு எந்த ஆபத்தும் வராது. சரி குழந்தைகளா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா.